வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் மாற்றான். இன்னைக்கு நாம பேச போறது ஒரு மெஷின் பத்தியோ ஒரு டெக்னாலஜி பத்தியோ இல்லை, நம்ம பேசும்போது வர ஒரு சில வார்த்தைகளை பத்தி. ஆனா இந்த வார்த்தைகள் தான் உங்க வாழ்க்கையவே டிசைட் பண்ணும். உங்களுக்கு தெரியுமா, உங்க வாயிலிருந்து வர வார்த்தைகள் உங்க வெற்றி பாதையவே பிளாக் பண்ணும். அப்போ உங்க வார்த்தைகள் வெற்றிக்கு ஆக்சிலேட்டரா இருக்கணுமா இல்ல பிரேக்கா இருக்கணுமா? அது உங்க கையில தான் இருக்கு. அதுதான் TrevorMoawad சொன்ன concept, ItTakesVerbalGovernor. ஒரு ரேஸ் கார்ல கவர்னர்னு ஒரு டிவைஸ் இருக்கும். அது என்ஜின் ஸ்பீடை லிமிட் பண்ணும், பெரிய ஸ்பீடுக்கு போகாம ஸ்டாப் பண்ணும். சேஃப்டிக்காக இருந்தாலும் அது ஸ்பீடை லிமிட் பண்ணிடும். நம்ம லைஃப்லயும் ஒரு மாதிரி கவர்னர் இருக்கு. அது மெக்கானிக்கல் இல்லை, வேர்பல். நம்ம வாயில வர வார்த்தைகள் தான் அது. நெகட்டிவ் வார்த்தைகள் உங்க பொட்டென்ஷியலை லிமிட் பண்ணிடும், உங்க மைண்ட் ஸ்பீடை ரெடியூஸ் பண்ணிடும். யூனிவர்சிட்டி ஆஃப் அரிசோனால நடந்த ஒரு ஸ்டடியில சயின்டிஸ்ட் ப்ரூஃப் பண்ணாங்க, ஒரு நெகட்டிவ் வார்த்தை ஒரு நியூட்ரல் தாட்டை விட பத்து மடங்கு அதிகமாக பிரெயினை பாதிக்கும்னு. உதாரணத்துக்கு ஐ கான் டூ திஸ்னு ஒரு தடவை சொன்னா அது பிரெயின்ல பத்து பேட் தாட்ஸுக்கு சமமான பாதிப்பை கொடுக்கும். நீங்க ஒரு தடவை கூட I can't இல்லை I will lose அப்படின்னு சொன்னா உங்க பிரெயின் அதை ஃபுல்லா நம்பிடும். அப்போ உங்க பர்ஃபார்மன்ஸ் இமீடியட்லி ட்ராப் ஆகும், உங்க ஃபுல் பொட்டென்ஷியல் யூஸ் பண்ண முடியாது. சிம்பிளா சொல்லணும்னா ஒரு தடவை கூட உங்க வாயிலேந்து வர நெகட்டிவ் வார்த்தை உங்க வெற்றிக்கான சான்ஸை ரொம்ப குறைக்கும். சில விளையாட்டு வீரர்கள் சொன்னதை கேட்போமா? Russell Wilson, N F L quarterback ட்ரெவாரோட student, ஒரு இம்பார்ட்டன்ட் மேட்சுக்கு முன்னாடி அவர் சொன்ன வார்த்தை, if I say even once I can't do this, it's already over. நான் ஒரே ஒரு தடவை என்னால் முடியாதுன்னு சொன்னா அது அப்பவே முடிஞ்சுது. அவருக்கு புரிஞ்சது வார்த்தைகள் பர்ஃபார்மன்ஸை ஷேப் பண்ணும்னு. பாசிட்டிவ் ஆர் நியூட்ரல் வார்த்தைகள் மைண்ட் காம் ஆக்கும், பர்ஃபார்மன்ஸை ஸ்ட்ராங் ஆக்கும். நெகட்டிவ் வார்த்தைகள் மைண்டில் டென்ஷன் உருவாக்கும், பர்ஃபார்மன்ஸை கொலாப்ஸ் பண்ணும். நம்ம பிரெயின் ஸ்பாஞ்ச் மாதிரி. நீங்கள் சொன்ன வார்த்தைகள் அது பாசிட்டிவாக இருந்தாலும் நெகட்டிவாக இருந்தாலும் அப்சர்வ் பண்ணிடும். நெகட்டிவ் வார்த்தைகள் பிரெயினுக்கு அலாம் சிக்னல் மாதிரி, அது ஃபியர், டவுட், ஹெசிடேட்டிங் கிரியேட் பண்ணும். பாசிட்டிவ் வார்த்தைகள் கான்ஃபிடன்ஸ், ஃபோக்கஸ், மோட்டிவேஷன்னு கிரியேட் பண்ணும். ஒரு கிரிக்கெட்டர் இமேஜின் பண்ணுங்க. அவர் மேட்சுக்கு முன்னாடி நான் லாஸ்ட் மேட்ச்ல சரியா விளையாடலை, இந்த மேட்ச்ல கூட சரியா விளையாட முடியாதுன்னு சொன்னா அது பிரெயின்ல ரீப்ளே ஆகும். அவர் ஷாட் அடிக்க வரும்போது இந்த தாட் மைண்ட்ல ஃப்ளாஷ் ஆகும். ரிசல்ட் ஒரு நடுக்கம், டைமிங் மிஸ், அப்புறம் விக்கெட்டும் போயிடும். ஆனால் அவர் I will just play my natural கேம்னு சொன்னால் மைண்டு காமாக இருக்கும், ஷார்ட்ஸ்லாம் க்ளீனாக ஆடுவார். டெய்லி லைஃப்லையும் இது நடக்கும். ஜாப் இன்டர்வியூக்கு முன்னாடி நான் கிளியர் பண்ண மாட்டேன்னு சொன்னால் நீங்கள் ஆல்ரெடி பாதி தோத்துட்டீங்க. அதுக்கு பதிலாக I will try my பெஸ்ட்னு சொல்லுங்க. நீங்கள் ஓப்பன் மைண்டோட இருப்பீங்க. எக்ஸாம் முன்னாடி, ப்ரெசன்டேஷன் முன்னாடி, ஈவன் டெய்லி டாஸ்க்லையும் இது உண்மைதான்.
இதை நாம எப்படி நம்ம வாழ்க்கையில பயன்படுத்தலாம்னு பார்ப்போமா? ஸோ உங்க லைஃப்ல ஒரு Verbal Governor செட் பண்ணுங்க. நெகட்டிவ் வார்த்தைகளாக இருந்தாலும் நீங்க பேசுற வார்த்தையை கண்ட்ரோல் பண்ணுங்க. நியூட்ரல் திங்கிங் ட்ரை பண்ணுங்க. ஐ கான்ட்டுக்கு பதிலாக I will ட்ரைன்னு சொல்லுங்க. Choose power words. I will learn, I can improve, I can change, இந்த மாதிரி யூஸ் பண்ணுங்க. அவேர்னஸ் டெவலப் பண்ணுங்க. உங்க வார்த்தைகள் எப்படி உங்க மூடை அஃபெக்ட் பண்ணுதுன்னு அப்சர்வ் பண்ணுங்க. அக்கௌண்டபிலிட்டிக்கு ஒரு ஃப்ரெண்டு வச்சுக்கோங்க. உங்க வார்த்தைகளை மானிட்டர் பண்ண ஒரு ஃப்ரெண்டு கிட்டேயோ இல்லை ஃபேமிலி மெம்பர் கிட்டேயோ சொல்லுங்க. இன்னைக்கு முதல்ல ஒரு சிம்பிள் எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணுங்க. இந்த பாட்காஸ்ட் முடிஞ்சதும் அடுத்த டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்கு உங்க வாயில வர நெகட்டிவ் வார்த்தைகளை கவுண்ட் பண்ணுங்க. பத்து வரும், இருபது வரும், அதை ரெடியூஸ் பண்ணுங்க. அப்புறம் நோட்டீஸ் பண்ணுங்க, உங்க மூட், உங்க கான்ஃபிடன்ஸ் இம்ப்ரூவ் ஆகும். நெகட்டிவ் வார்த்தைகளை ரிமூவ் பண்றது போதாது, அதை பாசிட்டிவ் இல்லை அட்லீஸ்ட் நியூட்ரல் வார்த்தைகளால் ரீப்ளேஸ் பண்ணுங்க. உதாரணத்துக்கு, நான் முடிக்க மாட்டேன்னு சொல்றதுக்கு பதிலாக நான் முடிக்க ட்ரை பண்றேன்னு சொல்லுங்க. இது ரொம்ப கஷ்டம்னு சொல்லாம இது சேலஞ்சிங், ஆனா லேர்ன் பண்றேன்னு சொல்லுங்க. நீங்க உங்க வார்த்தைகளை கண்ட்ரோல் பண்ண ஆரம்பிக்கும் போது நீங்க உங்க மைண்ட் ஸ்பீடை இன்க்ரீஸ் பண்றீங்க. அது ரேஸ் கார் கவர்னரை ரிமூவ் பண்ற மாதிரி. சடனா வெற்றியை பத்தி யோசிக்கும் போது ப்ராக்ரஸ் ஃபாஸ்டா இருக்கும். உங்கள் நண்பன் மாற்றான் பேசினேன். சந்திப்போம் அடுத்த எபிசோடில் ஒரு எளிய ஆனால் நம்பிக்கையூட்டும் பதிவுகளோடு. மாற்றம் இப்போதுதான் ஆரம்பம். இந்த பாட்காஸ்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க ஃபீட்பேக்ஸை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இப்படியான கண்டென்ட்டுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.